இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், 1000 ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் வாக்காளர் பெருமக்களே, நோ your candidate பகுதியில் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் எம்எல்ஏ nainar nagendran அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியோட பாஜக எம்எல்ஏவும் தமிழ்நாடு பாஜகவுடைய சட்டமன்ற குழு தலைவராக nainar nagendran இருக்கிற நிலையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் சந்திக்கிறாரு. பாஜக கட்சியிலிருந்து முதற்கட்டமாக 9 பேர் கொண்ட, அதுவும் நட்சத்திர வேட்பாளர்கள் கொண்ட பட்டியல் வெளியிடப்பட்டது. அதில் annamalai, தமிழிசைன்னு மிக பிரபலமான முகங்களாக தேர்தலுக்காகத்தான் நிறுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு குற்றச்சாட்டு இருந்த நிலையில் அந்த லிஸ்ட்டில் nainar nagendran அவர்களும் இருந்தார். மேலே சொன்ன மாதிரி தேர்தலுக்காக தான் பிரபல முகங்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இவர் மேலேயும் வந்தது. ஆனால் இந்த லிஸ்ட்டில் nainar nagendran கொஞ்சம் வித்தியாசமானவர். ஏன்னா அவர் ஆரம்பத்திலிருந்தே பாஜகவில் இருந்தவர் கிடையாது. அவருடைய அரசியல் வரலாறு எல்லாமே அதிமுகவை சார்ந்தது தான். கன்னியாகுமரி வைத்தீஸ்வரன் தான் இவருடைய சொந்த ஊர். சொந்த ஊரில் பள்ளி படிப்பை முடிச்சுட்டு நெல்லை MDT Hindu காலேஜில் இளங்கலை பட்டத்தில் முடிச்சுட்டு ஆரல்வாய் மொழி பகுதியில் இருக்கிற அறிஞர் அண்ணா கலை கல்லூரியில் முதுகலை படிப்பை முடிச்சிருக்காரு. ஆரம்ப காலத்தில் MGRோட பேச்சால ஈர்க்கப்பட்ட நயினார் MGRோட மறைவுக்கு பின்னாடி 1989 அதிமுக இணையறாரு. இவருடைய கட்சி பணிக்காக நகர செயலாளர், ஜெயலலிதா பேரவையோட மாநில செயலாளர்னு இவருக்கு பதவிகள் வழங்கப்பட்டுச்சு. தொடர்ந்து செயல்படவே 2001 சட்டமன்ற தேர்தலில் திருநெல்வேலி தொகுதியில் முதல் முறையாக போட்டியிட்டு 42,000 ஓட்டுகள் வாங்கி எம்எல்ஏ ஆனார். மின்சாரத்துறை, தொழில்துறை, போக்குவரத்து துறை அமைச்சராக செயலாற்றிட்டு இருந்திருக்காரு. அதுக்கடுத்து 2006 சட்டமன்ற தேர்தலில் வெறும் 606 ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோற்று போனார். ஆனால் தொடர்ந்து 2011 சட்டமன்ற தேர்தலில் போட்டி போட்டு அதே திருநெல்வேலி தொகுதியில் ஜெயிச்சிருந்தார். அடுத்து 2016 தேர்தலில் 601 வாக்கு வித்தியாசத்தில் தோற்று போனார். அடுத்தடுத்து ஜெயலலிதா மரணம், கட்சிக்குள்ள குழப்பம், தேர்தல் தோல்வி அப்படின்னு தொடர்ந்து சோதனை வரவும் 2017 பாஜகவில் இணைஞ்சார். இணைஞ்சிலிருந்து தீவிர இந்துத்துவ கருத்துக்களை பேச ஆரம்பிச்சிருந்தாரு. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு தோத்து போனார். இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா வைரமுத்து ஆண்டாள் விவகாரத்துல வைரமுத்துவோட நாக்குக்கு 10 கோடி அறிவிச்சு பாஜக கட்சிக்கு தன்னுடைய விசுவாசத்தை காட்டினாரு. அதன்படியே அவர் மீண்டும் வெளியே தெரிய ஆரம்பிச்சாரு. தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் செயல்பட்டு வந்திருக்காரு. 2021 சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணியில போட்டி போட்டு ஏற்கனவே தனக்கு இருக்கிற செல்வாக்கு மூலமா 23,000 வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருந்தாரு. இவரோட சேர்த்து வானதி ஸ்ரீனிவாசன் உட்பட மொத்தம் 4 பேர் பாஜகவுடைய எம்எல்ஏக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்க. அதுல இவருடைய செல்வாக்கு, அனுபவம், சீனியாரிட்டியின் காரணமா இவர் பாஜகவுடைய சட்டமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அதுக்கு முன்னாடி அப்போதைய தமிழ்நாட்டு பாஜகவுடைய தலைவராக இருந்த எல் முருகன் அவர்களுக்கு மத்திய இணையமைச்சர் பதவி வழங்கப்பட்டதுமே தமிழ்நாடு பாஜக தலைவர் பேருக்கு nainar nagendran அவர்களுடைய பேரும் பரிந்துரைக்கப்பட்டுச்சு. ஆனால் கடைசியில் annamalai தலைவரானார். எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்பட்டதிலிருந்து ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வர திட்டத்துக்கு ஆதரவாகவும் தமிழ்நாடு அரசை விமர்சிச்சும் சட்டமன்றத்திலையும் மீடியாக்கள்லையும் பேசிட்டு வந்திருக்காரு. பாஜகவில் தெரிஞ்ச முகமாக அறியப்படுற இவர் அதே சமயம் திருநெல்வேலி மக்களுக்கும் பரிச்சயமானவராக தான் அறியப்படுறாரு. அதிமுகவில் இணைஞ்சு வேலை செஞ்சது ஜெயிச்சது அப்படின்னு முன்னாள் அதிமுக அனுதாபி அப்படிங்கிற விஷயமும் இவருக்கு பக்கபலமாக அமையுது. இந்த காரணி தான் 2021 சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிச்சது. அவரும் பெரும்பான்மை வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருந்தாரு. ஆக இந்த செல்வாக்கையும் அவருடைய முகத்தையும் விட்டுறக்கூடாது அப்படின்னு தான் ஏற்கனவே எம்எல்ஏவா அதுவும் சட்டமன்ற குழு தலைவராக இருக்கிற nainar nagendran அவர்களை அதே திருநெல்வேலி தொகுதியில வேட்பாளராக அறிவிச்சிருக்கு பாஜக. அதனாலதான் பாஜகவுடைய முதற்கட்ட வேட்பாளர்கள் பட்டியலில் பிரபலங்களோட பெயர்களில் nainar nagendran பேரும் இருந்தது. தொடக்கத்திலிருந்து திருநெல்வேலி தொகுதியில போட்டியிடுறதுக்கு nainar nagendran தீவிரமா இருந்ததா சொல்லப்படுது. அதனால இவருடைய பெயர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே அலுவலகத்தை திறந்து தேர்தல் வேலைகளை முன்கூட்டியே ஆரம்பிச்சிருக்காரு. அவர் நினைச்ச மாதிரியே அவரும் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. நெல்லை தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாஜக ஓட்டு, அமமுக ஓட்டுகள், இவருடைய தனிப்பட்ட செல்வாக்கு ஆகிய எல்லா காரணிகளும் இவருக்கு பலமா அமையும் அப்படின்னு பாஜக நம்புறாங்க. ஆனா வெற்றி சாத்தியமா அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பா திமுக கூட்டணியில காங்கிரஸ் கட்சியோட ராபர்ட் ப்ரூஸ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. சிஎஸ்ஐ அமைப்போட நிர்வாகியா இருக்கிறதுனால மக்கள் மத்தியில இவருக்கு பரிச்சயம் இருக்கிறதா சொல்றாங்க. இந்த தொகுதியில வெற்றி பெறறதுக்கு சிறுபான்மை மக்கள் ஓட்டுகள் தான் முக்கிய காரணமா இருக்கிறதால கிறிஸ்தவ மக்கள், இஸ்லாமிய மக்கள் ஓட்டுகள் தான் திமுக கூட்டணிக்கு அதிகமாக வர வாய்ப்பு இருக்கிறதா செய்திகள் வருது. அதிமுக தரப்புல இருந்து ஜான்சி ராணி போட்டிடுறாங்க. இவருக்கு அதிமுக ஓட்டுகள் பலமா இருக்கு. மேலும் கடந்த சட்டமன்ற தேர்தலில் nainar nagendran அவர்களுக்கு அதிமுக ஓட்டுகள் தான் அதிகமாக விழுந்திருக்கு அப்படின்னு செய்திகள் சொல்லுது. அந்த வகையில பார்க்கும்போது இந்த தேர்தலில் தனித்தனியா போட்டி போடுறதால அந்த ஓட்டுகளும் அதிமுகவுக்கு தான் போகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக nainar nagendran அவர்களுக்கு பெருசா ஓட்டு வங்கி இருக்குதா அப்படிங்கிறது கேள்விக்குறியா தான் இருக்கு. மேலும் எஸ்டிபிஐ கட்சியோட இஸ்லாமியர்கள் ஓட்டும் அதிமுக போக வாய்ப்பு இருக்கிறதுனால பாஜகவுடைய nainar nagendran அமமுக ஓட்டுகளை தான் முழுக்க முழுக்க நம்ப வேண்டியதா இருக்குது. ஆக பாஜக அமமுக ஓட்டுகளில் ஜெயிக்கிறாரா? இவருடைய பழைய அதிமுக செல்வாக்கு இவருக்கு கை கொடுக்குமா? பாஜக வேட்பாளர் அப்படிங்கிறதால சிறுபான்மையினர் ஓட்டுகள் இவருக்கு கிடைக்குமா? நாடாளுமன்றத்துக்கு போவாரா இல்ல சட்டமன்ற உறுப்பினரா மறுபடியும் சட்டமன்றத்துக்கே போவாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்மையில் இவர் பேர்ல 4 கோடி ரூபாய் சிக்கி சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கு. பணத்தை கொண்டு போனவர் nainar nagendran பேரை ஓப்பனா சொல்லியிருக்காரு. அந்த விஷயத்துல nainar nagendran மாட்டியிருக்காரு. இதுல இருந்து அவர் எப்படி தப்பிக்க போறாரு, இதெல்லாம் எந்த அளவுக்கு தேர்தல் சமயத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நாம பொறுத்திருந்து பார்க்கலாம்.